ஏலி எனக்கு ஒன்று.
கூடலாம் இப்போ நம்ம
ஏ பாலமுருகனே, இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா, அதில் ஒரு ஓரமாக இருந்துட்டு மழை வெறிச்சதுக்கப்புறம் வேலை பார்த்தா என்ன செய்யுது?
இருக்கவே விட மாட்டானுவ.
எதனால்?
ஆ
கொஞ்சம் எதனால்?
ஆ
இப்போ போய் போட்டால் தான் போட முடியுமா?
இல்லை, இப்படி போட்டு இப்போ வீட்டுக்கு போகலாம், ஆனால் விட மாட்டானுவ.
ஆ என்னத்த?
சம்பளம் காணோம். இப்போ 800 ரூபாய்க்கு வேலை செஞ்சாச்சு.
ஆ ஆ இந்தால ஓடிடலாம்.
மணி எத்தனை? 11. இப்போ இந்த மழை வருது, இந்தால போனால் போகலாம், ஆனால் விட மாட்டானுவ.
ஆ அதான் டிக்கெட்டுகள் வந்து எண்ணிக்கை நம்ம டீமில் வந்து இப்போ குறையுது. அதாவது இப்போ எப்படின்னா அந்த மழை வெயில் எல்லாம் மாறி மாறி வர்றதுனால உடம்பு சரியில்லாமல் வருதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்க?
அது கண்காணிக்கல தெரியணும். இப்போ பாரு, நாளைக்கு இல்லை, இன்னைக்கு வர ரெண்டு இந்த 3 டிக்கெட் நாளைக்கு வராது.
ஆ வயிற்று வலி வந்துடும்.
எப்பவுமே பாரு எப்படி போகுது, இந்த கிரு கிருன்னு போகுது, இழுத்துறது.
இழுக்குண்ணே.
பார்த்தா நேற்று நல்லா இருந்தாங்க, இப்போ கறி குழம்பு திட்டாங்க.
நிலவரம் கொஞ்சம் நாள் கலவரமாக போய்கிட்டு இருக்குண்ணே.
ரொம்ப ரொம்ப மோசமாயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நாள்ல ரொம்ப
ஆ
அவ்வளோ பாடி ஆயிடுவாங்க.
மோசமாக போயிட்டு இருக்கு.
மோசமாக போய்கிட்டு இருக்கான். முத்தனே சாஞ்சிட்டானே,
அப்படியே ஒரு சிங்கத்தையே சாய்ச்சிட்டாங்களா.
சாஞ்சிட்டாங்களே.
ம் ஆமாம்.
அதை நினச்சா தான் நமக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கு.
அப்போ நம்மளாம் ஏமாத்திட்டோம்.
அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே அப்படின்னா
அடி வாங்கினோம் உயிரோட இருப்பான மாதிரி.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்ன வார்த்தை வந்தார் எங்கள் அண்ணன்.
ம்.